இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எல்லாருமே ஈஸியாக கற்றுக்கிற முறையில் ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்பயும் போல் உயரம் அகலம் எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன் நான். கழுத்தோட உயரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து பாக்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி வளைவு ஒரு ரவுண்ட் நெக்கை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. கீழே வந்து கேன்வாஸும் சேர்த்தே நான் வந்து அதோட உயரத்தை நான் வெட்டிக்கிறேன். அப்போ தான் அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். வெளித்துணி, லைனிங் பீஸு, கேன்வாஸ் மூணுமே ஒன்றா வச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸுக்கு உயரம் எவ்வளோ இருக்கோ அந்த மாதிரி பார்த்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு ஒரு 1.5 இன்ச்சு கேப் வர மாதிரி நம்ம கேன்வாஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து வெளி பீஸில் வச்சு நம்ம அயன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அயன் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம டிசைனுக்கு என்ன தேவையோ அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். 1.5 இன்ச்சு பீஸை வந்து நான் தச்சு திருப்பிட்டு இந்த மாதிரி ஒரு 2.5 இன்ச்சு அளவு வச்சு நான் கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஊசியால் கீழே மேலே கீழே மேலே அந்த மாதிரி குத்தி நான் ஒரு டிசைன் வந்து ரெடி பண்ண போகிறேன். உங்களுக்கு 1.5 இன்ச்சு பீஸ் வந்து நான் தைக்கிறது வந்து காமிக்கணும் அப்படின்னா நான் வீடியோ எடுத்தது வந்து எனக்கு சரியாக வந்து எடுக்கலை. அதனால் அதை வந்து நான் வீடியோவாக போட முடியலை. நான் சொல்கிறத வச்சு உங்களால் தைக்க முடிஞ்சால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 1.5 இன்ச்சு பீஸை வந்து நேர் பீஸ் தான், ஆனால் அது 1.5 இன்ச்சு பீஸை வந்து நேர் வாக்கில் எடுத்துகிட்டு அதை ரெண்டாக மடக்கி நம்ம நாட்டுக்கு தச்சு திருப்புற மாதிரி திருப்பிட்டு 2.5 இன்ச்சு அளவு வச்சு நம்ம குட்டி குட்டி பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நம்ம ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி நடுவில் இந்த மாதிரி பாசி வச்சுட்டு நம்ம கீழே வந்து இந்த மாதிரி லாக் போட்டுக்கலாம். உங்களுக்கு நாட்டுக்கு திருப்புற மாதிரியே சொன்னாவே உங்களுக்கு வந்து புரியும். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அளவு வந்து 1.5 இன்ச்சு. இப்போ பாருங்கள், நிறையா நம்ம ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் தைக்க அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஃப்ரீயாக இருக்கும் போதே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கேன்வாஸ் நம்ம வந்து அயன் பண்ணிவிட்டு லைனிங் பீஸோடு வச்சு நம்ம எப்பயும் போல் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்து பீஸு சைடு எல்லாமே ஜாயின் பண்ணிட்டு தான் நம்ம தைக்க போகிறோம். அந்த வளைவு சேஃப் மட்டும் கரெக்டாக வந்து எந்த சைடு உங்களுக்கு தோதாக இருக்கோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்டில் வந்து தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு சைடு எல்லாமே நம்ம லைனிங் பீஸோடு ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிசைன் வந்து. இப்போ சைடில் நம்ம இந்த சைடு நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு கீழே வந்து எப்பயும் போல் 1.5 இன்ச்சு மடக்கி அடிச்சுக்கலாம். டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம் சைடில். இதெல்லாம் எப்பயும் போல் நம்ம ப்ளவுஸுக்கு தைக்கிற மாதிரி ஃபுல்லாக அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அடுத்த நம்ம தைக்க போகிறோம்.
இப்போ வந்து ரெடி பண்ணி வச்ச பீஸை வந்து நம்ம ரவுண்டில் வந்து அடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து குறிச்சிட்டு நீங்கள் தைச்சாலும் சரி, நீங்கள் வச்சு அடிக்கும் போதே கரெக்டாக வச்சு அடிச்சிருவீங்க அப்படின்னா இந்த ரவுண்ட் நெக்கில் ஒன்று ஒன்றா வச்சு நீங்கள் அடிச்சுக்கிட்டே வந்துடுங்க. இந்த மாதிரி நெருக்கமாக வச்சு ஒவ்வொரு பீஸையும் வந்து ரெடி பண்ணி வச்ச பீஸை வந்து இது மேலே வச்சு அடிச்சிடலாம். இப்போ அதே மாதிரி இந்த சைடு நம்ம அதே சேஃபுக்கு கரெக்டாக வச்சு இந்த சைடு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவில் வச்சு அடிச்சிருக்கோமோ அதே மாதிரி இந்த ரவுண்ட்லேயும் கரெக்டாக வச்சு நம்ம இதை ஃபுல்லாக நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோம். இதில் வந்து லேஸ் வச்சு நம்ம அந்த டிசைனை வந்து அந்த பிசுறு தெரியாமல் இருக்க அந்த லேஸ் வச்சு நம்ம இதில் அடிக்க போகிறோம். லேஸை வச்சு நம்ம லூஸாக அடிக்கணும், அப்போ தான் அந்த ரவுண்டு சேஃப் வந்து கரெக்டாக இருக்கும். லேஸை வந்து இழுத்து பிடிச்சி தைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்காது. அதனால் லேஸ் அடிக்கும்போது அந்த கொஞ்சம் லூஸ் விட்டே நம்ம அடிச்சுட்டே வரலாம்.
இப்போ முன் பீஸும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இது மேலே நம்ம பைப்பிங் கொடுத்துடலாம். நம்ம ரெண்டு பீஸும் சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணி பைப்பிங் கொடுக்கும்போது உங்களுக்கு சூப்பராக தெரியும். இந்த ஷோல்டர்லாம் உங்களுக்கு இறங்காமல் அது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம பைப்பிங் கொடுத்து எடுத்துக்கலாம் ரவுண்டுக்கும். இல்லை பைப்பிங்லாம் கொடுத்து முடித்த பின்னாடி கல் ரோல் கொடுத்து அதில் அப்படியே டிசைன் பண்ணி அந்த பைப்பிங் பக்கத்துலேயே ஒரு கல் ரோல் கொடுத்து அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும்.